Ranipettai மாவட்டம் அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் ஊழியர்கள் வீல் சேர் தரவில்லை என கூறி இயற்கை உபாதைகளுக்கு தனது தாயை அவரது மகனே தூக்கி சென்று கொண்ட வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது. வீல் சேர் இருந்தும் அதனை பயன்படுத்திக் கொள்ளவில்லை என மருத்துவமனை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான விவரங்களுடன் செய்தியாளர் மார்ட்டின் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மார்ட்டின், விவரங்கள்.
கண்டிப்பா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அதை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு பயன்பாட்டிற்காக பயன்பெறும் வகையில் அரக்கோணம் நகரத்தில் அரசு பொது மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த அரசு மருத்துவமனையில் பொதுமக்களுக்கு போதிய மருத்துவ சேவை கிடைப்பதில்லை என்றும், நோயாளிகளை ஒருமையில் பேசுவதாகவும், எதற்கெடுத்தாலும் பணம் கேட்பதாகவும், மேலும் இங்கு அவசர காலத்தில் வரும் நோயாளிகளை உடனடியாக திருவள்ளூர் அல்லது வேலூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்து சமூக வலைதளங்களில் பரப்பி வந்தனர். இந்நிலையில் முதியவர் ஒருவர் தனது தாயை சிகிச்சைக்காக அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளார். இந்நிலையில் கழிப்பறைக்கு தனது தாயை கொண்டு செல்ல சக்கர நாற்காலி வழங்காத காரணத்தினால் அந்த முதியவர் தனது தாயை சுமந்து கொண்டு தள்ளாடியபடி கழிவறைக்கு கொண்டு செல்லும் காட்சி சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் குறித்து மருத்துவமனை நிர்வாகத்திடம் கேட்டபோது மருத்துவமனையில் இருசக்கர நாற்காலி இருப்பதாகவும் அதனை அந்த முதியவர் பார்க்காமல் யாரிடமும் கேட்காமலும் தாமாகவே தன் தாயை தூக்கி கொண்டு கழிவறைக்கு சென்றதாக மருத்துவமனை நிர்வாகம் சார்பாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
மார்ட்டின், விவரங்களுக்கு நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.